சரி, இப்ப இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய கவி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கவி. அகத்தவத்தின் பயன், நாம் செய்து கொண்டிருக்கிற அந்த தியானத்தினுடைய பயன் என்ன அப்படிங்கிறத மகரிஷி அவங்க இந்த கவியில ரொம்ப ரொம்ப ஆழமாக நமக்கு விளக்கி இருக்கிறாங்க. இந்த கவி நாம எந்த அளவுக்கு ஆழமா சிந்திச்சு உணர்வு பெறுமோ அந்த அளவுக்கு நம்ம தியானத்துல செல்வதற்கு ஒரு தூண்டுதலை இந்த கவி ஏற்படுத்தும். அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற, அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற. அதாவது இந்த தியானத்தினுடைய தியானத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, தியானம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சு நாம் அதை கரெக்டா பண்றதுதான் தியானத்துல ரொம்ப முக்கியம். சரிங்களா? அப்போ அந்த ஒரு நுட்பம் தெரியலன்னா நிறைய பேர் தியானத்துல வெற்றி பெற முடியாது. இப்போ அறிவு, நம்முடைய அறிவு அறிந்து கொண்டு இருக்குது மனமாக மாறி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய அறிவு மனமாக இயங்கி அறிந்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் பேசுறது நீங்க கேட்கறீங்கல்ல, கேட்கும் அறிவு, ஐந்து அறிவுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆறு அறிவு. தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், பார்த்தல், கேட்டல், சிந்தித்தல், ஆறு அறிவு. சிந்தித்து அறிந்து கொள்வது, அனுமானித்து அறிந்து கொள்வது ஆறாவது அறிவு. பார்த்து அறிந்து கொள்வது நான்காம் அறிவு. கேட்டு அறிந்து கொள்வது ஐந்தாம் அறிவு. அப்ப என்னிடம் இருக்கிற அறிவு ஆறு பிரிவுகளாக செயல்படுகிறது. ஒரு கரண்ட் ஆறு விதமா செயல்படுவது போல, பல விதமா செயல்படுவது போல, என்னுடைய அறிவு ஆறு விதமாக செயல்படுகிறது. கண்ணுல வந்து பார்த்து அறிந்து கொள்கிறது. அறிவு மனமாக பத்து படிநிலைகள்ல வேலை செய்யும்னு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி ஃபியூச்சர்ல அது கொடுப்போம். அறிவு, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபவம், அனுபவம், ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு என்று பத்து விதமாக அந்த அறிவு வேலை செய்யும். சரி, ஃபர்ஸ்ட் தேவை உணர்ச்சி வரும். பசிங்கிற ஒரு உணர்வு வருதுல்ல, ஃபர்ஸ்ட் உணர்ச்சி, ஃபர்ஸ்ட் உணர்ச்சி மன்னிக்கணும், ஃபர்ஸ்ட் உணர்ச்சி, பசிங்கிற உணர்ச்சி. அப்ப அந்த அறிவு யோசிக்கும், ஓ பசிக்குது, அப்போ உணர்ச்சி வந்துருச்சு, பசி உணர்ச்சி, துன்பம் வந்துருச்சு. அப்ப இந்த துன்பத்தை போக்குறதுக்கு தேவை என்ன, சாப்பாடு வேணும் அப்படின்னு அறிவு யோசிக்கும். உணர்ச்சி வந்துருச்சு, துன்பம், பசி, அதை போக்குறதுக்கு என்ன தேவை, சாப்பாடு வேணும், உணர்ச்சி தேவை. அந்த சாப்பாடு அடையிறதுக்கு முயற்சி எடுக்கும். போய் கடைக்கு போயோ அல்லது வீட்டுக்கு போயோ அல்லது டிஃபன் எடுத்தோ சாப்பிட்றதுக்கு முயற்சி எடுக்கும் இந்த அறிவு. அப்புறம் செயல்படும். முயற்சினா மனதின் மூலமாக திட்டமிடுறது.
சரிங்களா? இப்போ டிஃபன் பாக்ஸ் போய் எடுத்து சாப்பிட்றது அல்லது கடைக்கு போய் வாங்கி சாப்பிட்றது அப்படிங்கிற ஒரு முயற்சி. அப்புறம் செயல் செய்யும். இங்கிருந்து நடந்து போயிடும், டிஃபன் பாக்ஸ் எடுத்துரும், ஓப்பன் பண்ணிரும், கையில எடுத்துரும், வாயில போட்டா செயல். அப்போ ஒரு விளைவு வருது. சாப்பாடு சூப்பரா இருக்குது, இன்பமா இருக்குது, கொஞ்சம் உப்பு எச்சா இருக்குது, காரம் கம்மியா இருக்குது, அல்லது நல்லா இல்லை, துன்பமா இருக்குது, இது எப்படா திங்கிறீங்க, ஏதோ ஒரு அனுபவம் வருது, விளைவு வருது. விளைவு என்ன பண்றோம்? சாப்பிட்றோம். சாப்பிடும்போது ஒரு அனுபவத்தை அனுபவிக்கிறோம், இன்பம் துன்பம். சாப்பிட்றதுங்கிறது விளைவு. பசிங்கிற உணர்ச்சி, சாப்பாடுங்கிற தேவை, அதை அடையிறதுக்கான முயற்சி மனசு எடுக்குது, செயல்பட வைக்குது நம்மளை. அதுக்கு ஒரு விளைவு வருது. டிஃபன் பாக்ஸ் எடுத்து சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிறோம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கிறது. இதெல்லாம் அறிவு செய்யற வேலை. விளைவு கொடுத்து ஒரு அனுபவத்தை வாங்கி ரெக்கார்டு பண்ணி வச்சுக்குது. அனுபோகம், ஆஹ் நான் மாத்தி சொல்றேன், அனுபோகம் ஃபர்ஸ்ட் வரணும், ரெண்டாவது அனுபவம் வரணும். அனுபோகம் என்பது நீங்க இப்படி டேஸ்ட் பண்ண பண்ண, இந்த ஸ்பீச் கேட்க கேட்க உங்களுக்கு எப்படி இருக்கு, நல்லா இருக்குதுன்னா இது அனுபோகம், பிரசன்ட்ல நிகழ்காலத்தில் இருக்கீங்க. அனுபவம்னா என்ன? இந்த ஸ்பீச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை பத்தி பேசுவீங்க, இந்த ஸ்பீச் நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அனுபவம் என்ன. அந்த சாப்பாடு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டீங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறது அனுபவம். இது ஏழு நிலை: உணர்ச்சி, தேவை, முயற்சி, செயல், விளைவு, அனுபோகம், அனுபவம், ஏழு. இது எல்லா உயிர்களுக்கும் பொது. ஆடு மாடு நாய் எல்லாத்துக்கும் இருக்கு. எல்லாத்துக்கும் பசி வரும், தேவை, முயற்சி பண்ணும், செயல் செய்யும், விளைவு வரும், இன்ப துன்பத்தை அனுபவிக்கும், அதில் அதில் அனுபவமா மனசுல வச்சுக்கும். சரிங்களா? அடுத்த ஒரு மூன்று நிலை இருக்கு, சரிதானுங்களா? அது ஆராய்ச்சி, தெளிவு, முடிவு. இந்த ஏழையும் வைத்துக்கொண்டு மனுஷ மனம், மனித மனம் ஆராய்ச்சி பண்ணும். உதாரணத்துக்கு ஒரு ஊருக்கு போறீங்க, இப்போ பசிக்குது, தேவை, சாப்பிட்றதுக்கு போறீங்க, ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, சாப்பிட்டீங்க, அனுபவம் வந்துருச்சு, சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. உங்க ஆராய்ச்சியில் அது போய் நீ மனசுல ஆராய்ச்சி பண்ணி தெளிவு பண்ணி ஒரு முடிவு எடுத்துரும். அது இனிமேல் இந்த ஊருக்கு வந்தா இங்கே தான் சாப்பிடணும். ஆராய்ச்சி பண்ணி நாலு இடத்துல சாப்பிட்ருப்போம், இந்த இடத்துல தான் best, cheap and best, taste நல்லா இருக்கு, உடம்புக்கு பிரச்சனை இல்லை, இந்த இடத்த தான் சாப்பிடணும். ஆராய்ச்சி பண்ணி ஒரு தெளிவில் ஒரு முடிவு எடுத்துரும். இதெல்லாம் நம்ம மனம் அறிவாக, அறிவு மனமாக பத்து படிநிலைகள்ல செயல்படக்கூடிய நிலைப்பாடு. அப்ப என்னிடம் இருக்கிற அறிவு நான் கேட்கறது மூலமாக அறிந்து கொள்கிறது.
இந்த அறிவு மனமாக செயல்படுகிறது இல்லையா? இந்த மனதை, மனம் எப்படி உருவாகுது? காந்த அலை உயிரிலிருந்து வெளிப்படுகிறதுன்னு நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ ஒரு வெளி லைட் விளக்கிலிருந்து வெளிச்சம் வருவது போல நம்ம உயிரிலிருந்து அந்த காந்த அலை வந்து கண்ணு வழியா வந்து அறிஞ்சுக்குது, காது வழியா வந்து அறிஞ்சுக்குது. சரிங்களா? அப்ப இந்த அறிவை அதனோட கரு எது? கருண மூலம். கரு உருவாதல்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆதி, அதான் கரு என்று அர்த்தம். இறைவன் என்று அர்த்தம் இருக்கு, மூலம் என்று அர்த்தம் இருக்கு, உயிர் என்ற அர்த்தமும் இருக்கு. அறிவதனை அது எந்த கருவிலிருந்து உருவாச்சோ அந்த கருவான உயிரின் மேலே அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற. இப்ப நம்ம என்ன பண்றோம்? அந்த உயிரிலிருந்து வெளிப்பட்டு வந்த மனதை அங்கே இங்கே அலைந்து அதை இதையும் அறிந்து கொண்டிருந்த மனதை அப்படியே உட்பக்கமாக திருப்பி அது எங்கிருந்து வந்ததோ அந்த உயிரையே கவனிக்க செய்கிறோம். அறிவதனை வெளியில சென்று அறிந்து கொண்டிருந்த அந்த ஆற்றலை, அறிவை கருவினிலே, கருவான உயிரின் மேலே இணைத்து தவமாற்ற. ஆக்னியில் என்ன பண்றோம்? அந்த உயிரில நம்ம மனதை ஒடுக்கி தவம் செய்யறோம். ஐம்புலன்கள் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். இந்த ரெண்டு வரியே போதுங்க, தவத்தினுடைய பெருமையை வேற ஒன்றும் பேச வேண்டியதில்லை. அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற ஐம்புலனும் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அப்ப இந்த தவத்தை நம்ம தொடர்ந்து ஆக்னியில துரியத்துல நம்ம அதுதான் பண்றோம். அகத்தவ முறை மகரிஷி அவங்க கொடுத்தது, அது தொடர்ந்து நம்ம பண்ணிட்டே வந்து இங்க நல்லா இணைஞ்சு அந்த அறிவு உயிரோட கருவோட லயமாய் நின்றுச்சுன்னு வச்சுக்குங்க. இந்த புலன்கள் என்ன ஆயிரும்? அமைதியாகிவிடும். இப்ப நம்ம லைஃப்ல நமக்கான பிரச்சனை என்ன? என்ன பிரச்சனை? இந்த புலன்கள் படுத்துற பாடுதான் படாத பாடு. அது இந்த வாய் இருக்குதே, சரிதானா, தின்னே நம்மளை அழிக்காம விடாது. அது அதை அப்படி நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சிருக்கோம். அது தப்பு இல்லை, நம்ம பண்ண தப்பு. சரிங்களா? ஏன்னா இந்த உணவு கட்டுப்பாடை நான் பார்க்கறேன், என் கூட இருக்கிறவங்க, என்னை சுத்தி இருக்கிறவங்க அந்த உணவு கட்டுப்பாடு பண்ணவே முடியல. ஏன்னா அது அவ்வளவு ஈகரா இழுக்குது. நானுமே அதுல சிக்கிறேன். பட் கொஞ்சம் அவேர்னஸ்ல அப்பப்போ வந்துடுறேன். பட் சிலரெல்லாம் ரொம்ப அப்படியே என்ன சொல்றாங்க, அந்த அலையில காற்று இல்ல வெள்ளத்துல சிக்கின படகு போல சிக்கி சின்னாபின்னமா ஆறாங்க. ஏன்னா அந்த புலன் அவ்வளவு கட்டுப்பாட்டுல வரமாட்டேங்குது.
ஏன்னா நாக்கு வேண்டான்னா வேண்டான்னு விடணும் இல்ல. ஆனா அது ருசியா தான் கேட்டு பழகுது. உடம்பு ருசியா கேட்காது, உடம்பு நல்லதா கேட்கும், சத்தானதா கேட்கும், ஆற்றல் மிக்கதா கேட்கும். டேஸ்ட் தேவையில்லை உடலுக்கு. ஆனா அந்த மனசு இருக்கு பாத்தீங்களா, அது டேஸ்டா கேட்கும். அப்ப புலன்கள் அமைதியா இருக்குதா நமக்கு? கண்ணு பார்க்க வேண்டாம்னா டிவி செல்போனை பார்த்துட்டே இருக்குல்ல. அடுத்தவங்க நியாயத்தை கேட்காதேன்னு அந்த காது நல்லா கேட்குது இல்ல, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, அப்புறம் அவளா அப்படியா கேளுங்க, கேக்குதுல்ல. இந்த வாயே அடுத்தவங்களை பத்தி கெட்டதை பேசாதப்பா, பாவத்தை சேர்த்தாத, சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லாருக்கு வாயேன் பராபரமே. எத்தனை பாவத்தை செய்யுது, எத்தனை திட்டு திட்டுது, எத்தனை கோபப்படுது. அப்ப இந்த புலன் அடங்கிருச்சுன்னா நமக்கு பாவம் இல்லையே. யோசித்து பாருங்க. கெட்டதை பார்க்கறது இல்லை, நீங்க கெட்டதை கேட்கறது இல்லை, கெட்டதை நுகர்றது இல்லை, கெட்டதை பேசுறது இல்லை, கெட்டதை சாப்பிட்றது இல்லை, கெட்டதை உணர்றது இல்லை, கெட்டதை சிந்திக்கிறது இல்லை. அப்ப உங்களுக்குள்ள கெட்டது போறதுக்கு வழியே இல்லை. கெட்டது வர எல்லா வாசலையும் அடைச்சிட்டீங்க. புலன்கள் அமைதியா இருக்கு. இப்ப நல்லது மட்டுமே பார்க்கும், நல்லதை மட்டுமே கேட்கும், நல்லதை மட்டுமே சொல்லும், செய்யும், உணரும். அப்ப இந்த ஐந்து புலன்கள் அமைதியா இருக்கிறது ஆன்மீகத்தில் இல்லை, நம்ம வாழ்க்கையில நம்ம மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கான முதல் படி. அதனாலதான் ஆக்கினை தவம் மகரிஷி கொடுக்குறாங்க, புலனடக்க தியானம். ஐம்புலன்கள் அமைதி பெறும். அது மட்டும் இல்ல, அருகுணமும் சீராம். எனக்கு சில நேரத்துல மகரிஷி வந்து இது இப்படியும் பேசியிருப்பாரு, அப்படியும் பேசியிருப்பாரு. ஒரு இடத்துல அகத்தாய்வு பண்ணாதான் நம்ம குணத்தை சீரமைக்க முடியும்னு சொல்ற மகரிஷி இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க. அருகுணம்னா என்ன? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பாலுணர்வு, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம். இந்த ஆறு தீய குணங்கள் தான் மனித வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை துன்பங்களுக்கு அடிப்படைன்னு அத்தனை மகான்களும் சொல்லிட்டு போயிட்டாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்ப இது எது சரி பண்ணும்? நீங்கள் செய்யும் தியானமே சரி பண்ணும். நான் அப்ப எனக்கு ஒரு சில நாள் அப்ப தற்சோதனையே செய்ய தேவையில்லையா? ஆமா, ரொம்ப நீங்க டீப்பா தவம் பண்ணீங்கன்னா தற்சோதனை தேவையில்லை. பட் அந்த அளவுக்கு டீப்பா தவம் பண்ணணும். ஏன்னா தவத்தினுடைய உச்சம் எங்க? அமைதி, பேரமைதி. அதுல யார் இருக்கா? இறைவன் இருக்கான். இறைவனோட குணம் என்ன? அன்பு, கருணை. அப்ப நீங்க அந்த இறைவனோட இணைஞ்சு இணைஞ்சு தவம் பண்ணி பழகிட்டீங்கன்னா மனம் எதனோடு இணைகிறதோ அதனோட தன்மை எடுத்துட்டு வந்துருமில்ல. சேர்வார் தோஷம் இருக்குல்ல நம்ம மனசுக்கு. நல்லவங்க கூட பழகுனா நல்ல புத்தி வரும், கெட்டவங்க கூட பழகுனா கெட்ட புத்தி வரும். கடவுளோட இணைஞ்சிருந்தா கடவுள் புத்தி வந்துருமே, கடவுள் தன்மை வந்துருமே, அன்பு வந்துருமே, கருணை வந்துருமே, எல்லா நல்ல குணமும் வந்துருமே. அப்ப என்ன சொல்றாரு? நீங்க நல்லா தவம் பண்ணீங்கன்னா கெட்ட குணங்கள்ல இருந்து விடுபடலாம். ஆனா நீங்க ஆழமா தவத்துக்குள்ள போறதுக்கு தற்சோதனை பயிற்சி தேவைப்படும்.
அந்த துரியாதீதத்துக்கு போயிட்டா இதெல்லாம் நடந்துரும். பட் துரியாதீதத்துக்கு போறதுக்கு நம்ம மனசு விடணும் இல்ல, இந்த கோபதாபங்கள், பொறாமைகள், கவலைகள் விடணும் இல்ல, அவ்வளவு சீக்கிரம் விடாது. சரிங்களா? அப்ப அறிவதனை கருவினிலே இணைத்து தவ மாற்ற ஐம்புலனும் அமைதி பெறும் அருகுணமும் சீரா. அறிவு தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் எப்படி இருக்கணும்? அறிவு தன் விழிப்பு நிலை, தான் யார், எங்கிருந்து வந்திருக்கிறோம், எதற்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த அவேர்னஸ், விழிப்பு நிலை. நிறைய பேர் சொல்லுவாங்க மகரிஷி விழிப்பு நிலையை பத்தி அதிகமா பேசலேன்னு. சரிதானா? மகரிஷி மாதிரி அந்த அளவுக்கு வேற யாரும் பேசல, அந்த அளவுக்கு சொல்லலாம். அவரோட கவிகளை எடுத்து பார்த்தோம்னா அவ்வளவு பேசியிருக்கார். அறிவு தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில். நாம விழிப்பு நிலை தவறிடுறோம். மேக்சிமம் நம்ம என்ன பண்றோம்? ஒரே நிமிடம். பெரும்பாலான நேரங்கள்ல நாம விழிப்பு நிலையில இருக்கிறது இல்லை. சரிங்களா? இப்ப நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்ற விழிப்போடு நான் பேசணும், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்ற விழிப்போடு நீங்கள் கேட்கணும். இந்த பேச்சு தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ நன்மை செய்யுமா என்று நான் சிந்தித்து பேசணும். அப்படி நன்மை செய்தால் நான் இந்த வாழ்வினுடைய நோக்கத்திற்கு சரியாக சென்று கொண்டிருக்கிறேன். இது எனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலிற்கோ மனதிற்கோ துன்பம் தரக்கூடிய ஒரு பேச்சை நான் பேசிக்கொண்டிருந்தால் நான் வாழ்வினுடைய நோக்கத்திற்கு எதிராக சென்று கொண்டிருக்கிறேன். முதல்ல செய்தது புண்ணியம், இரண்டாவது சொன்னது பாவம். இப்ப நான் பாவம் செய்கிறேனா புண்ணியம் செய்கிறேனா? நான் புண்ணியத்தை செய்யும் போது மட்டும்தான் என் வாழ்க்கையில மகிழ்ச்சி வரும், நான் வந்த நோக்கத்தை அடைய முடியும். நான் பாவத்தை செய்தால் நான் பின்னாடி சென்று விடுவேன், இன்னும் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். அப்ப இந்த விழிப்பு, இந்த தெளிவு, நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன், சரியாகத்தான் செய்கின்றேனா, இது தேவைதானா, இந்த எண்ணம், இந்த சொல், இந்த செயல் தேவைதானா என்ற அவேர்னஸ்ல எப்பவுமே இருக்கணும். அதுதான் விழிப்பு நிலை. அறிவு தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? யோசித்து பாருங்க, ஏது எப்படி வரும்? பஞ்ச மகா பாதகங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து பெரும் பழிச்செயல்கள் விளைய வழி ஏது? எப்படி நடக்கும்? விழிப்பு நிலையோட பொய் சொல்லுவீங்களா? பொய் சொன்னா என்ன நடக்குன்னு தெரியுமில்ல? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உயிரை கெடுத்து விடும், உங்க உயிரை அழித்து விடும். பொய் சாதாரணமா நினைச்சுக்காதீங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உயிரை கெடுத்து விடும். இந்த விழிப்போடு இருந்தோம்னா பொய் பேசுவோமா? பொய் பேசுவோமா? உயிரே போனாலும் பொய் பேச மாட்டோம்.
கொலை பண்ணுவோமா? சரிதானுங்களா? யாரையாவது கொலை பண்ணுவோமா? நீங்க மனுஷங்களை கொலை பண்றது மட்டும் கொலைன்னு சொல்லி நினைச்சுக்காதீங்க. எந்த உயிரை கொலை பண்ணாலும் கொலை தானே, சரிதானா? விழிப்பு நிலையோட யாராவது கொலை பண்ணுவாங்களா? யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாது, எந்த ஒரு உயிருக்கும் நான் வாழ்நாள் முழுக்க துன்பம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கொலை பண்ணலாமா? பாவம் வராதா? அந்த உயிர் துன்பப்படாதா? அந்த துன்பம் நமக்கு பாவமா வராதா? தன் ஊன் பெருக்க பெரிதும் உண்பான் எங்கனம் ஆணும் காணும் ஆளும் அருள் அப்படின்னு சொல்லுவார் வள்ளுவர். தன் ஊன் பெருக்க பெரிதும் உண்பான் எங்கனம் ஆளும் அருள். இறை சக்தி எப்படி அவங்ககிட்ட வரும்? தன்னோட உடம்ப பெருக்கிக்கிறதுக்கு இன்னொரு உடம்ப திங்கிறவங்கிட்ட எப்படி அருள் வரும்? அருள் வராது. சரி, இத்தனை ஞானிகளும் அதை சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் நாம் அந்த கொலையை செய்து கொண்டே இருக்கிறோம். சரிங்களா? எப்ப விழிப்பு நிலை இல்லை. மகரிஷி சொல்லுவாங்க, பல்லாயிரம் புது புழுக்கள் பதபதைக்க, இந்த புழு பட்டு உடுத்துறப்ப பல்லாயிரம் புழுக்களை பதபதைக்க சுடு தண்ணியில, கொதிக்கிற சுடு தண்ணியில அப்படியே கொட்டி அது உயிர் போக வர்றதுதான் பட்டு. அப்படி பட்டு உடுத்தணுமா? பல்லாயிரம் புழுக்கள் பதபதைக்க அந்த பாவ குறிப்பாம் பட்டை உடுத்தி நீங்க கடவுள்கிட்ட போய் நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நீ செய்யறது என்ன, சொல்றது என்ன, கேட்கறது என்ன? சொல்ல என்ன, செயலெங்கே, சொல்லெங்கே, செயலெங்கே. சொல்லு எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்ற, ஆனா பல்லாயிரம் புழுவை சாகடிச்சு ஒரு பட்டை உடுத்தணுமா? அப்போ உனக்கு சந்தோஷம் வருமா? நிம்மதி வருமா? வராது. அறியாமை, விழிப்பு நிலை இல்லை. அப்ப பொய்யே, கொலையே, கொள்ளை, பிறர் பொருளை அபகரிப்போமா? பிறர் பொருளை அபகரிப்போமா? பிறர் பொருளை அபகரிக்கிறதுனா அங்க இருக்கிற காசு, பணம், வீடு, நகை, இது இது மட்டும் அல்ல, அதுவும் அகர் அபகரிப்பு தான். சரிதானுங்களா? அடுத்தவங்களோட வாழ்க்கை சுதந்திரத்துல கை வைக்கிறோமில்ல, கொள்ளை அடிக்கிறோமா இல்லையா? அது கொள்ளை. அடுத்தவர்களுடைய உழைப்பை திருடுவது கொள்ளை. சரிதானா? அடுத்தவரோட வாழ்க்கை சுதந்திரத்துல கை வைப்பது கொள்ளை. இது நம்ம பண்ணிட்டே இருக்கிறோம் ஃபேமிலியில, குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட. சரிதானா? நான் என்ன இந்த குடும்பத்துக்கு செய்யணும்னு பார்க்கணும், அடுத்தவங்ககிட்ட இருந்து என்ன புடுங்கலான்னு பார்க்க கூடாது. ஒரு ஒரு சில வீட்டுல ஒரு சிலர் ஹெவியா உழைப்பாங்க, ஒரு சிலர் உழைக்காமையே ஏமாத்திட்டு திரிவாங்க. ஆணும் சரி பெண்ணும் சரி. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கடுமையா உழைக்கிறவனை ஏமாளின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, அது அல்ல உண்மை.
சரிதானே? உண்மை அது வரல. அவன் கர்மாவை நல்லா கழிச்சிட்டு இருக்கான். அவனுக்கு சீக்கிரம் உடல் ஆரோக்கியம், மன அமைதி எல்லாம் வந்துடும். பட் புலம்பாம அவன் அதை செய்யணும், அதுதான் முக்கியம். பட் இந்த ஏமாத்திட்டு அடுத்தவன் தலையில மிளகாய் அரைச்சிட்டே சிலர் சுத்துறாங்க பாத்தீங்களா? சரிதானே? எப்படியோ அவன் சிக்கிட்டான் அப்படின்னு சொல்லி செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு உடம்புல நிறைய நோய்கள் வரும், மனதுல குழப்பங்கள் வரும், நிம்மதி வராது, சந்தோஷம் வராது, அமைதி வராது. அதனால இந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும். என் கடமை நான் சரியா செய்யணும், அடுத்தவங்களோட வாழ்க்கை சுதந்திரத்துல கை வைக்க கூடாது. என்னோட கடமையை சரியா செய்யணும், அடுத்தவங்களுக்கு நான் என்ன செய்யணும்னு பார்க்கணும். அது ஒரு விதமான கொள்ளை தான். அவங்களோட வாழ்க்கையே நீங்க கொள்ளை அடிச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். சரிதானா? அப்ப பொய், கொலை, கொள்ளை, களவு. களவுனா என்ன? திருட்டு. திருட்டு, கொள்ளை ரெண்டு ஒண்ணுதான். சூது நாலாவது. சூது, சூதாட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சரிதானா? சரியான முறையான முறையில் இல்லாம மற்ற முறையில தவறான முறைகள்ல சூதாடுவது என்பது பஞ்சமகா பாதகங்கள்ல ஒண்ணு இல்லையா? ராமாயணத்துல அதான நடந்தது, சாரி மகாபாரதத்துல அதான நடந்தது. சரிங்களா? அப்போ அந்த தவறான வழியில செல்வது பஞ்சமகாபாதத்தில் ஒண்ணு. கடைசியா இருக்கிறது கற்பழிவு. கற்பழிவுனா நேரடியா போய் ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ கெடுக்கிறது அல்ல. சரிங்களா? மனதிலே தவறான எண்ணம் வந்தாலே கற்பழிஞ்சு போச்சுன்னு சொல்றாரு வள்ளுவர் சொல்றப்ப. அதனாலதான் ஒரு பாட்டுல கூட பாடுவாங்க, இந்த உலகத்தில் யாருமே ராமன் இல்லை அப்படின்னு. சரிதானா? ராமன் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா? மனதளவில் கூட பிற ஒரு பெண்ணை நினைக்காதவன். அதனாலதான் அவர் அந்த ஒரு உயரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மனதளவில் கூட, உடல் அளவில் கற்பழிவு நடக்காது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. மனதளவில் கற்பழிவு நடக்காம இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற ஒரு தன்மையில நம்ம வாழ்றோமா அப்படின்னு நம்மள நாமே கேள்வி கேட்டுக்கிட்டோம்னா நிறையா சரி. அப்படி நம்ம அந்த நிலையில மனோநிலையில இருந்தா என்னாகும்? பாவம் சேரும், பிறன்மனை நோக்கா பேராண்மை போச்சு. அப்ப அறிவு தன் விழிப்பு நிலை பிறழாத தெளிவில் இந்த ஐந்து பெரும் பழிச்செயல்களும் நடக்காது. விளைய வழியே இல்லப்பா. பொய், கொலை, கொள்ளை, கற்பழிவு, சூது, வ இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. சரிங்களா? அறிவு உயிரில் அடங்கி, அறிவு உயிரில் அடங்கி நிற்கணும், அதான் முக்கியம். சும்மா அப்படியே இங்க கவனிச்சுட்டே இருந்து பிரயோஜனம் இல்லை, அதுக்குள்ள போய் அடங்கணும். சரிங்களா? உயிர்ல இருந்து வர்ற அலை அந்த உயிருக்குள்ள போய் அடங்கணும். அறிவு உயிரில் அடங்கி மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே.
அறிவு உயிரில் அடங்கி, இங்க அடங்கி மேலும் ஆழ்ந்து ஒடுங்கி துரியம் நிற்க முன்வினைகள் போமே. அப்ப இந்த மனம் அந்த உயிரோட உயிராக கலந்து அதனோட ஒடுங்கி தான் வேற அது வேற இல்லாம அதனோட மையத்துல நிற்கும் போது முன் வினைகள் எல்லாம் என்ன ஆயிரும்? கழிந்து போய்விடும். அறிவு துரியாதீத நிலை, துரியத்திற்கு அதீதமான நிலை நிற்க நிற்க அங்க போய் நிற்கணும். ரெண்டு நிற்க போடுறாரு, ஒரு நிற்க இல்ல. அறிவு துரியாதீத நிலை நிற்க நிற்க ஆதியாம் மெய்ப்பொருளாம் அரும்பிறவி தொடரே. அதனாலதான் அந்த சிவ வழிபாட்டுல சிவன்கிறது எது? சுத்த வெளிதானே. சிவத்தை தெரிஞ்சோ தெரியாமலோ சிவ வழிபாடு டீப்பா பண்றவங்க பாருங்க, பெருசா அவங்க பொண்ணு பொருள் மேலெல்லாம் அட்ராக்ஷன் வராது. நல்லா உண்மையா இருக்கிறவங்க, அதுக்குன்னு போலியா இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லல, உண்மையா சிவ வழிபாடு ஆழமா பண்றவங்க அவங்களுக்கு பொருள் மேல பெரிய ஈர்ப்பு வராது, பற்றற்ற நிலைக்கு போவாங்க. சரிங்களா? அப்ப அந்த துரியாதீத நிலையில நம்ம நின்று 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 சுத்த வெளியில எல்லையற்ற பரவெளியில அந்த இறைநிலையோடு இணைந்து நிற்க நிற்க நாம் எதுவா மாறிடுவோம்? நம்ம அறிவு ஆதியாக மாறிவிடும், மெய்ப்பொருளாகிவிடும். இப்ப ஆதியா மெய்ப்பொருள் ஆயிடுச்சுன்னா மொத்த வினையும் அழிந்து பிறவி தொடர் அருந்துடும். அரும் பிறவி தொடரே என்று எழுதிட்டார். அப்ப தவத்தை நம்ம எப்படி நல்லா பண்ணணும், எப்படி நல்லா பண்ணணும் நீங்க சொல்லுங்க. சரிங்களா? காலையில முன்னூற்றி ஐம்பது ஆசிரியர்கள் இருக்கிறீங்க. நீங்க இப்ப தற்சோதனை படிவத்துல தொண்ணூத்தி மூணு சதவீதம் வந்துட்டீங்க, மிக சிறப்பு. ஆனால் இது முடிவு அல்ல. நீங்க காலையில தவத்துல தொண்ணூத்தி மூணு சதவீதம் வரணும். அஞ்சு மணிக்கு உட்கார்ற தவத்துல தொண்ணூத்தி மூணு சதவீதம் பேர் வரணும். அதுல நீங்க இன்னும் வரல, உங்களுக்கு இன்னும் அடுத்த ஒரு சேலஞ்ச் இருக்கு. அதுதான் உண்மையான சேலஞ்ச். இது கூட டிக் பண்ணிடுறீங்க, பரவாயில்ல, இதே பெரிய விஷயம்தான். ஆனா உண்மையான சேலஞ்ச் என்ன? ஒரு நாளுல தவம் காலை மாலை ரெண்டு வேளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணணும். த உடற்பயிற்சி பண்ணணும், காயகல்பம் பண்ணணும், தற்சோதனை பண்ணணும், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி பண்ணணும். இந்த அஞ்சு பயிற்சி உயிர் மாதிரி பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் தொடர்ந்து துரியாதீத தவத்தை நீங்க செய்ய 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 என்னாகும்? நம்ம கர்ம வினையெல்லாம் அழிந்து கழிந்து இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற உடல்ல இருக்கிற நோய்கள் குணமாகும், மனதில் இருக்கிற சிக்கல்கள், வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் மாறி நீங்க பரிபூர்ண நிலை அடையிறதுக்கு ஒரே வழி இந்த தவம் மட்டுமே.
இப்போ துரியதவம் தான் நடத்திட்டு இருக்கிறோம். நீங்க நாளையிலேருந்து எல்லாரும் வாங்க, துரியாதீதமா அதை நடத்துறேன் நான். துரியம் தன்றவங்க துரியம் பண்ணட்டும், அவங்களுக்கு புதிய அன்பர்களுக்காக துரியம் பண்ணோம். உங்களை துரியாதீதத்தில் உட்கார வச்சிடறேன், சரிங்களா? அந்த அஞ்சு மணி தியானத்துக்கு நீங்க எல்லாரும் வரணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இவ்வளோ தூரம் நம்ம படிக்கிறது, இவ்வளோ அறிவை பெருக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன நோக்கத்துக்காக பண்றோம்னா, நாம் அந்த செயல்பாட்டில் ஈடுபடணுங்கிறதுக்காக தான் பண்றோம். அந்த விதத்துல உங்களை எல்லாரும் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். நாளையிலிருந்து காலையில் அஞ்சு மணி தியானம் தொடர்ந்து உங்க வாழ்நாள் முழுக்க வரணும்னு முடிவு பண்ணுங்க. மற்றதெல்லாம் ரெண்டாவதா வச்சுக்கோங்க, சரிங்களா? அதனால காலை தியானத்தில் நீங்கள் எல்லாரும் நிச்சயமா கலந்துக்கோங்க. சரி, உங்களை எல்லாம் வாழ்த்தி நிறைவு செய்வோம். தியான நிலைக்கு வந்துருங்க. அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, மிக்க மகிழ்ச்சி. ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் கொடுத்துட்டு நிறைவு பண்ணுவோம். அம்மா ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிருங்க.